அந்த கான்ஸ்டிடியூஷன் நடைமுறைக்கு வந்தால் டெல்லி தலைநகரமாக இருக்காது, காசி தான் தலைநகரமாக இருக்கும். இந்த தேசிய கொடி இருக்காது, ஸ்வஸ்திக் பொறிக்கப்பட்ட காவி கொடி தான் இந்தியாவின் தேசிய கொடியாக இருக்கும். இன்றைக்கு இருக்கிற டெமோக்ராட்டிக் சிஸ்டம் இருக்காது, வர்ணாசிரம தர்ம முறைதான் இருக்கும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அந்நிய நாட்டை சார்ந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள், அதனால் அவர்கள் இங்கே வாழலாம், ஓட்டு போட உரிமை கிடையாது. இதையெல்லாம் அவர்கள் சட்டத்திலே கொண்டு வந்து அதை அறிவித்து பிரகடனமும் செய்தார்கள். ஆகவே ஆர் எஸ் எஸ் அமைப்பு மட்டுமல்ல, அதனுடைய சங் பரிவார் அமைப்புகள் அனைத்துமே ஒரே நோக்கத்தோடு செயல்படுகிறது செயல்படுகின்றன. அந்த ஒரே நோக்கம் கான்ஸ்டிடியூஷனை நீர்த்து போக செய்தல் அல்லது தூக்கி எறிதல். ஏன் அப்படின்னா அது ரொம்ப சுருக்கமா நிறைய விவரித்து சொல்ல வேண்டாம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். அந்த பிரியாம்பிள் சொல்லப்பட்ட இந்த எல்லா விவரங்களையும் விட இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் பிரியாம்பிளிலே ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அவர் இணைத்த மிக முக்கியமான இரண்டு சொற்கள் மிசா மிசா என்று நாம் அதை கடுமையாக விமர்சிக்கிறோம், அது வேறு விஷயம். மிசா காலத்து கொடுமைகள் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாயின. அதனால் அந்த அம்மையார் ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியப்பட்ட வரலாறு ஒரு புறம். ஆனால் அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்திலும் அவர் செய்த பல நன்மைகளுள் இருபது அம்ச திட்டம் பலராலும் வரவேற்கப்பட்ட திட்டங்கள். இந்த மிசா காலத்துல மிசா காலத்துல இருபது அம்ச திட்டம், டுவெண்ட்டி பாயிண்ட் ப்ரோக்ராம், அது சாதாரண மக்கள் அனைவருமே வரவேற்று பாராட்டியது உண்டு. அரசியல் தலைவர்கள் எல்லாம் வேட்டையாடப்பட்டார்கள், சூர அவர்களுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் சிறை வைக்கப்பட்டார்கள், கொடுமையான வதைக்குள்ளாக்கப்பட்டார்கள் என்கிற விமர்சனம் உண்டு. ஆனால் ஆட்சி நிர்வாகத்தில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து இருபது அம்ச திட்டங்களை நடைமுறைப்படுத்தினார் என்கிற பாராட்டும் அவருக்கு உண்டு. அதிலே யாரும் கவனிக்கப்படாத ஒன்று, யாரும் சுட்டிக்காட்டாத ஒன்றை விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டி வருகிறோம். அது என்னவென்றால், அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையிலே அவர் திருத்தம் கொண்டு வந்து இணைத்த மிக முக்கியமான சொற்கள் மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள், ஒன்று சோசலிஸ்ட், இன்னொன்று செக்யூலரிசம். ஏற்கனவே அந்த கான்ஸ்டிடியூஷன் செக்யூலரிசம் தான். ஏன் எப்படி அது செக்யூலரிசம்னா, அரசாங்கம் என்று ஒன்று இருந்தால் அந்த அரசாங்கத்திற்கு அரச மதம் என்று ஒன்று இருக்க வேண்டும் என்பது உலகம் முழுவதும் இருக்கிற அனைத்து நாடுகளிலும் பின்பற்றப்பட்டு வருகிற நடைமுறை. இலங்கையிலே அரச மதம் புத்த மதம், பாகிஸ்தானிலே அரச மதம் இஸ்லாம் மதம், சீனாவிலே அரச மதம் பௌத்த மதம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லா நாடுகளிலும் ஸ்டேட் ரிலீஜன் உண்டு. இந்தியாவில் மட்டும் ஸ்டேட் ரிலீஜன் இல்லை. இதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் முழு பொறுப்பு, முழு காரணம். லாஜிக் படி பார்த்தால் ஏன் இந்தியாவுக்கு மட்டும் மதம் இருக்கக்கூடாது? சரியான கேள்வி. அப்படி என்றால் ஏன் இந்தியாவில் இந்து மதத்தை அரச மதமாக அறிவிக்க கூடாது? சரி, பாகிஸ்தானிலே இஸ்லாம் மதம் அரச மதம் என்றால், இலங்கையிலே பௌத்த மதம் அரச மதம் என்றால், சீனாவிலே பௌத்தம் அரச மதம் என்றால், இந்தியாவிலே ஏன் இந்து மதம் அரச மதமாக இருக்கக்கூடாது?
இருக்கலாம், இருக்க வேண்டும். உலக நாடுகள் முழுவதும் இருக்கிற போது இருப்பதில் என்ன தவறு? இது பொத்தாம் பொதுவாக மேலோட்டமாக பார்த்தால் சரி என்று தோன்றும். ஆனால் உலகத்திலேயே ஒரு அரச ஒரு அரசமைப்பு சட்டம் அரச மதம் இல்லாமல் இயற்றப்பட்டது என்றால் அதற்கு முழு பொறுப்பு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான். இந்தியாவிலே எந்த மதத்தை அரச மதமாக கொண்டு வர முடியும்? பெரும்பான்மையாக சொல்லப்படுகிற இந்து மதம். உள்ளபடியே இந்து மதம் என்ற ஒன்று கிடையாது இங்கே. அப்படி ஒரு ஒற்றைத்தன்மை கொண்ட ஒரு மதமாக இந்து மதம் இல்லை. இஸ்லாம் என்பதற்கு ஒரு நிறுவனர் இருக்கிறார், அதற்கு ஒரு வேத நூல் இருக்கிறது, அதற்கு ஒரு ஒற்றை வடிவ தன்மை இருக்கிறது. கிறிஸ்தவத்திற்கு அப்படி இருக்கிறது. யார் அது ஃபவுண்டர் சொல்ல முடியும், அதற்கு என்ன வேத நூல் சொல்ல முடியும். ஆனால் இந்து மதம் என்ற ஒரு மதம் இங்கே ஒரு ஃபவுண்டர், ஒரு உருவாக்கியவர், அதை நிறுவியவர் என்று யாரும் இல்லை. சைவம் இருந்தது, வைணவம் இருந்தது, அல்லது இன்றைக்கும் இருக்கிறது. சைவம் இருக்கிறது, வைணவம் இருக்கிறது. பௌத்தத்திற்கு ஃபவுண்டர் உண்டு, பகவான் புத்தர். சமணத்திற்கு உண்டு மகாவீரர். அதற்கெல்லாம் தனியே வேத நூல்கள் இருக்கின்றன. சீக்கியத்திற்கு உண்டு, அதற்கு வேத நூல்கள் இருக்கின்றன. இந்து மதம் என்று ஒன்று இல்லை, ஒரு வடிவமா இல்லை, ஒற்றை தன்மையோடு இல்லை, ஒரு நிறுவனர் இல்லை, அதற்கு ஒரு வேத நூல், பொதுவான நூல் இல்லை. சரி, அப்படியே இல்லை என்றாலும் பரவாயில்லை. ஆதிசங்கரர் காலத்திலே ஆறு மதங்களை ஒன்று சேர்த்து இதுவெல்லாம் இந்து மதம் என்று நாம் அழைக்கலாம் என்று சொல்வதை ஒப்புக்கொண்டால் கூட, ஷண் மதங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சைவம், வைணவம், காணபத்தியம், கணபதியை கும்பிடுற காணபத்தியம், சக்தியை கும்பிடுகிற சாக்தம், சூரியனை கும்பிடுகிற சௌரம், இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்து மதம். அப்படி இந்து மதத்தை இங்கே நிலைநாட்டினால், அரச மதமாக அறிவித்தால், இந்த மதங்களில் பின்பற்றப்படக்கூடிய சாதிய பாகுபாடுகள், பாலின பாகுபாடுகள் அரசால் அங்கீகரிக்கப்படக்கூடியதாக மாறிவிடும். இந்த மதத்தில் இது நடைமுறையில் இருக்கு. உலகத்தில் எந்த மதத்திலும் இது கிடையாது. சமத்துவமின்மை என்பது எந்த மதத்திலும் கிடையாது. பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்பது எந்த மதத்திலும் கிடையாது. கிறிஸ்தவமா சகோதரத்துவத்தை பேசுகிறது. டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்றுதான் அட்ரஸ் பண்ணுவாங்க, சகோதரத்துவத்தை பேசுகிறது. இஸ்லாமா பாய், பாய்னா சகோதரன் அர்த்தம், சகோதரத்துவத்தை பேசுகிறது. பௌத்தம், சமணம் எல்லாம் சகோதரத்துவத்தை பேசுகிறது, அன்பை போதிக்கிறது. ஆனால் இங்கே இந்து மதம் மட்டும் சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொள்வதே இல்லை. பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வை போதிக்கிறது, வர்ண பாகுபாடுகளை போதிக்கிறது. இந்த மதத்தை எப்படி அரச மதமாக வைக்க முடியும்? ஆகவே அரச மதமாக வைக்கவில்லை. எனவே கான்ஸ்டிடியூஷன் இயல்பாகவே மதசார்பின்மையை கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட சில சக்திகள், மோடி, அமித்ஷா போன்றவர்கள் எதிர்காலத்தில் வருவார்கள். ஆர் எஸ் எஸ் வலிமை பெறுகிற ஒரு சூழலும் வரலாம். அப்படி வந்தால் இந்த நாடு என்னாகும் என்கிற கவலை அந்த மிசாவை நடைமுறைப்படுத்திய போதே இந்திரா காந்தி அம்மையாருக்கு இருந்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற போதே வியப்பாக இருக்கிறது தோழர்களே. அமெண்ட்மெண்ட் செய்து, திருத்தம் செய்து, இந்த யூனியன் கவர்மெண்ட் பற்றி ஒரு டெபினிஷன் பிரியாம்பிள், அப்ப மூன்று சொற்களால் அதை டிஃபைன் பண்றார். சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக், அதுதான் யூனியன் கவர்மெண்ட். டெல்லியில் இருக்கிற அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம்? இறையாண்மையுள்ள ஜனநாயக குடியரசு, அவ்வளவுதான். இந்திரா காந்தி அம்மையார் வந்து அந்த மூணு வார்த்தைக்கு இடையில ரெண்டு வார்த்தை சிறுகி ஐந்து வார்த்தையாக மாற்றுகிறார். Sovereign, socialist, secular, democratic republic. இந்த செக்யூலர் மதச்சார்பின்மை, சோசலிஸ்ட் சமதர்மம், இந்த ரெண்டும் தான் இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் காரன் கண்ணை உறுத்திட்டு இருக்கு. இந்த ரெண்டு சொற்களை நீக்க வேண்டும் என்றுதான் சுப்பிரமணிய சாமி வழக்கை தொடுத்தார் உச்ச நீதிமன்றத்தில். அண்மையில் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. அதெல்லாம் நீக்க முடியாதுட்டாங்க. சில நேரங்களில் உச்ச நீதிமன்றத்தில் நல்ல நீதிபதிகளும் இருக்கிறார்கள். இந்த பேசிக் ஃபேக்டர்ஸ் பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் வரையறுத்தது. என்ன பேசிக் ஃபேக்டர்? செக்யூலரிசம். அரசமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகளுள், அடிப்படை கூறுகளுள் முதன்மையானவை செக்யூலரிசம், புளூரலிசம், பன்மைத்துவம். எத்தனை மதங்களும் இங்கே இருக்கலாம், எத்தனை கடவுள்களும் இருக்கலாம், எத்தனை மொழிகளும் பேசலாம், ஆனால் நாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும். இந்த பன்ம பன்மைத்துவம், புளூரலிசம். பெடரலிசம், மாநிலங்கள் தனியே அரசுகளை கொண்டிருக்கலாம், டெல்லியிலும் ஒரு அரசு இருக்கலாம், ஒன்றிய அரசு. இவர்களுக்கு இடையிலே ஒரு கூட்டாட்சி தத்துவம் இயங்க வேண்டும். பெடரலிசம், செக்யூலரிசம், புளூரலிசம், பெடரலிசம், இந்த மூணு மிக முக்கியமான கூறுகள், பேசிக் ஃபேக்டர்ஸ். அதற்கடுத்து ஜஸ்டிஸ், லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி. இந்த ஏழு சொற்கள் தான் இன்றைக்கு இந்தியாவை இந்த நிலைக்கு கொண்டு வந்து கட்டி காப்பாற்றி வைத்திருக்கிறது. நாம் பார்க்கிற இன்றைய இந்தியா இந்த ஏழு தூண்களில் நிறுவப்பட்டவைதான். இந்த ஏழு தூண்களையும் அடித்து நொறுக்க துடித்துக் கொண்டிருக்கிற கும்பல் தான் சனாதன கும்பல். அதிலே மிக முக்கியமாக இந்திரா காந்தி அம்மையாரால் இங்கே திணிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிற இரண்டு சொற்கள் சோசலிஸ்ட், செக்யுலர். இதனால் தான் இந்தியாவுக்கு அவர்களால் பெயரை மாற்ற முடியவில்லை, இந்தியாவுக்கு ஒரு அரச மதத்தை உருவாக்க முடியவில்லை. ஆகவே அவர்களின் அல்டிமேட் எய்ம் ஆட்சியில் உட்கார்ந்துகிறது இல்ல, அடுத்தடுத்து பிஜேபியிலிருந்து பிரதமர் உருவாக்குறது இல்ல, இந்த தேசத்தின் பெயரை மாற்ற வேண்டும். இந்து ராஷ்டிரா அல்லது இந்துஸ்தான் அல்லது அவர்கள் விரும்புகிற இந்து என்கிற சொற்றொடருடன் கூடிய ஒரு தேசம். இந்த அரசாங்கத்திற்கு ஸ்டேட் ரிலீஜன், மதம், அரச மதம் அறிவித்தாக வேண்டும். இது ரெண்டும் தான் உங்களுடைய நோக்கம். சும்மா எலெக்ஷன் நின்று ரெண்டு பேர் யாரு பிரதமர், நம்ம பத்தாண்டு இருபது ஆண்டு முப்பது ஆண்டு ஆட்சியிலிருந்து சுகபோகமா வாழணுங்கிறதல்ல ஆர் எஸ் எஸ் காருடைய நோக்கம். சராசரி அரசியல்வாதியாக நீங்க ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் கருதிவிடக் கூடாது. அவன் மற்றதெல்லாம் வெறும் எலெக்ஷன்ல பத்து சீட்டு கிடைச்சா போதும் அல்லது ஆட்சிக்கு வந்தா போதும் நினைக்கிறது வெறும் எலக்டோரல் பர்பஸ், அவ்வளவுதான் தேர்தல் நோக்கம். அவர்களின் நோக்கம் தேர்தலில் அதிகாரத்தை சுவைப்பது மட்டுமல்ல, ஆட்சி அதிகாரத்தை சுவைப்பது மட்டுமல்ல, இந்த தேசத்தின் தலையெழுத்தையே மாற்றி அமைக்க வேண்டும். அதற்கு தடையாய் இருப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டம் தான். அந்த அரசமைப்பு சட்டத்தின் கோட்பாடு தான். அந்த கோட்பாடுகள் தான் செக்யூலரிசம், சோசலிசம், புளூரலிசம், பெடரலிசம். இதுதான் மிக முக்கியமானவை. இதை திருத்தணும். அதுக்கு இன்னும் அவங்களுக்கு வந்து போதிய ஆதரவு நிலை இல்லை. என்னன்னா ராஜ்யசபான்னு ஒண்ணு இருக்கு இடையில. ராஜ்யசபாவில் அவனுக்கு என்எஃப் நம்பர் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அங்கங்க பிஜேபி அல்லாத கட்சிகளும் ஆட்சிக்கு வராங்க. இப்ப இங்க திமுக, கேரளாவில் கம்யூனிஸ்டுகள், இடதுசாரிகள், வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி, தெலுங்கானாவில் காங்கிரஸ், கர்நாடகாவில் காங்கிரஸ். இங்கெல்லாம் மாநிலங்களவை உறுப்பினர்கள் எதிர்கட்சிகளுடைய உறுப்பினர்கள் வந்துடுறாங்க. எதிர்கட்சியுடைய உறுப்பினர்கள் வரும்போது அவங்களுக்கு தனி பெரும்பான்மையோடு எந்த சட்ட மசோதாவும் நிறைவேற்ற முடியாது. இப்ப கான்ஸ்டிடியூஷன்ல கை வைக்கிறதுக்கு அவங்களுக்கு அச்சம். ரெண்டு அவையிலையும் உங்களுக்கு அப்ரூவல் வரணும், அதுவும் டூ தேர்ட் மெஜாரிட்டி வரணும். கான்ஸ்டிடியூஷன்ல கை வச்சாக்க ரெண்டு மூணுல ரெண்டு பங்கு ஆதரவு இருக்கணும். ரொம்ப கடினமானது. இந்த மாதிரி சிக்கல் இருப்பதனால் ஒரே தேசம், ஒரே கட்சி, ஒரே ஆட்சி, அதுக்கு தான் விரும்புறான். இந்தியா முழுக்க வெவ்வேறு மாநில கட்சிகள் இருக்கிறதுனால தானே நம்ம ஆட்சிக்கு வர முடியல. இந்தியா முழுக்க ஒரே கட்சி, ஒரே ஆட்சி, இதையெல்லாம் கொண்டு வருவது அவர்களின் அல்டிமேட் எய்ம். அதற்கு தடையாய் இருப்பது கான்ஸ்டிடியூஷன். இதை தூக்கி எறிய வேண்டியதுதான் அவர்களது இறுதி இலக்கு. இதுதான் ஆர் எஸ் எஸ் நோக்கம், இதுதான் சங் பரிவார் அமைப்புகளின் நோக்கம், அந்த ஆர் எஸ் எஸ் உடைய அரசியல் பிரிவாக இருக்கிற பிஜேபி நோக்கம். இதைத்தான் இன்னைக்கு ராகுல் காந்தி புரிந்து கொண்டு போகிற இடமெல்லாம் அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிக்கிறார். ஏன் நாம் காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்கிறோம் அல்லது காங்கிரஸ் கட்சியோடு திமுகவோடு இணைந்து நிற்கிறோம் என்பதற்கு இதிலிருந்து உங்களால் பொருளை புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு கட்சிக்கும் வெவ்வேறு கொள்கைகள் உண்டு, விமர்சனங்கள் உண்டு, முரண்பாடுகள் உண்டு. ஆனால் எல்லாவற்றிலும் எதை எதை முதன்மையானது என்று நாம் முன்னிறுத்துகிறோம் என்பதை பொறுத்துதான் உறவுகள் தீர்மானிக்கப்படுகின்றன. இன்றைக்கு இந்திய தேசத்தை பாதுகாக்க வேண்டுமானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்தாக வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்காமல் ஒரு புதிய சமத்துவ இந்தியாவை நம்மால் உருவாக்க முடியாது. பழைய இந்தியாவை உடைப்போம் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் பழைய இந்தியாவை உடைத்துவிட்டு புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கான ஆயுதத்தை நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார். அந்த ஆயுதம் தான் அரசமைப்பு சட்டம். இந்த அந்த அரசமைப்பு சட்டம் நூறு விழுக்காடு இம்ப்ளிமெண்ட் நடைமுறைக்கு வந்தால் சமத்துவ இந்தியா உருவாகிவிடும், சகோதரத்துவ இந்தியா உருவாகிவிடும். சகோதரத்துவம் இல்லையே, அரசியல் மேடைகளை தவிர வேறு எங்கும் நம் இடத்திலே அண்ணன் தம்பி உறவே இல்லையே, அக்கா தங்கை உறவே இல்லையே, சகோதரத்துவ உறவே இல்லையே. இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலே நான்கு இஸ்லாமியர்கள் சுட்டு படுகொலை. மசூதிக்குள்ளே நுழைந்து இங்கு இந்து கோவில் கட்டப்பட்டிருப்பதாக அறிகிறோம் என்று கேட்டு அங்கே போய் வம்பிழுத்து வன்முறைக்கு வித்திட்டு மிகப்பெரிய தாக்குதல், துப்பாக்கிச் சூடு, படுகொலை, இதெல்லாம் அவர்களின் அரசியல் செயல் திட்டத்திலிருந்து வருவது.
இந்து பெரும்பான்மைவாதத்தை மீண்டும் மீண்டும் உயர்த்தி பிடிப்பது, சிறுபான்மை மக்களை எப்போதும் அச்சுறுத்தி அச்சத்திலேயே பயத்திலேயே பீதியிலேயே வைத்திருப்பது. முதல் உரையில புரட்சியாளர் அம்பேத்கர் பேசுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இப்போது உட்கார்ந்து படித்தேன். டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியோ பத்தாம் தேதியோ கூடிய அவையில் திடீரென்று அவரை அழைத்து பேச வைக்கிறார்கள். நாளைக்கு நாளை மறுநாள் தான் என்னை அழைப்பீர்கள் என்று நான் கருதி இருந்தேன். திடீரென்று என்னை அழைத்து விட்டீர்கள். எந்த தயாரிப்பும் இல்லாமல் நான் வந்திருக்கிறேன். பத்து நிமிடத்தில் முடிக்கச் சொல்லி இருக்கிறீர்கள். இருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சில தகவல்களை நான் உங்களிடத்தில் பேச விரும்புகிறேன் என்று பேசும்போது சொல்கிறார். அப்போது முஸ்லீம் லீக் அங்கே வரவில்லை. அவர்களை தவிர்த்து இந்த அரசியல் நிர்ணய சபை கூடியிருக்கிறது. அவர்களை தவிர்த்து விட்டு நீங்கள் அரசமைப்பு சட்டத்தை எழுதப் போவதற்கான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். இது நல்லதல்ல. அவர்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையே நாடு பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கும் என்பதை அவர் தொடக்கத்திலேயே சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், ஒருவருக்கு அதிகாரத்தை வழங்குவது எளிது, ஆனால் ஞானத்தை வழங்குவதுதான் கடினம்.